ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி அவருடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சாலிஹான நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும் நம் குடும்பத்தவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருமறையாம் குர்ஆனிலே இறை நம்பிக்கையாளர்கள் தங்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு சீர்திருத்திக் கொள்ள வேண்டும், அவருடைய வாழ்க்கையின் வழிகாட்டுதல்களாக பல விஷயங்களை அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார். அவ்வாறு அவன் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்ற வழிகாட்டுதல்களில் ஒன்றாக, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்குமுன் நார், உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா, அதனுடைய எரிபொருள்கள் மனிதர்களும் கற்களுமேயாகும். உஇத்தத் லில் காஃபிரீன், அது இறை நம்பிக்கையாளர்களுக்காகவே தயார்படுத்தப்பட்டுள்ளது என்பதாக குறிப்பிட்டு காட்டுகிறார். அன்பானவர்களே, இந்த வசனத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரண்டு விஷயங்களை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார். ஒன்று, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பது ஒரு பகுதி. இன்னொன்று, அந்த நரகத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா உஇத்தத் லில் காஃபிரீன், அதனுடைய எரிபொருட்கள் மனிதர்களும் கற்களுமாகும், அது இறை நிராகரிப்பாளர்களுக்காக வேண்டி தயார்படுத்தப்பட்டுள்ளது. நரகம் என்பதை பொறுத்தவரையிலே அது இறை நம்பிக்கையாளர்களுக்கு உரியது அல்ல. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களை ஒருபொழுதும் நரகத்தில் விழச் செய்வதை அல்லாஹ் தஆலா விரும்பக்கூடியவனாக இல்லை. மாறாக நரகம் என்பது இறை நிராகரிப்பாளர்களுக்கு மட்டுமே தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே இறை நம்பிக்கையாளர்களுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நரகத்தின் வாடையை கூட நாமும் நம்முடைய குடும்பத்தவர்களும் நுகர்ந்து விடக்கூடாது என்பதில் அதிகம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும்.
காரணம், இறை நம்பிக்கையாளருடைய வாழ்க்கையில் அந்த நம்பிக்கையை உரிக்கும் விதமாக பல்வேறு விதமான காரியங்கள் நடைபெறுகிறது. அந்த காரியங்களை எல்லாம் செய்கின்ற நேரத்திலே அவர்கள் அந்த இறை நம்பிக்கை என்ற ஆடையை கழற்றி வைத்துவிட்டு இறை நிராகரிப்பு என்ற ஆடையை அவர்கள் அணிந்து கொண்டு அந்த பாவமான காரியங்களை செய்யும் பொழுதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்தில் அவர்களை நுழைவிக்க செய்யக்கூடியவனாக இருக்கிறார். உதாரணமாக நாம் சொல்ல வேண்டும் என்றால், போரிலே ஒருவர் கடுமையாக காயப்படுகிறார். இறை நம்பிக்கையாளர், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வால் பொருந்திக் கொள்ளப்பட்டவர் என்றெல்லாம் சிறப்பித்து சொல்லப்பட்ட ஒருவர், ஒரு நபி சொல்ல, அந்த போரிலே ஏற்பட்ட காயங்களின் கடுமையின் காரணமாக அவர் அதை பொறுத்துக் கொள்ளாமல், தாங்கிக் கொள்ளாமல் வாளை கொண்டு தன்னைத்தானே மாய்த்துக் கொள்கிறார். அவரை அல்லாஹ் தஆலா நரகத்தில் நுழைவித்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார். ஆக ஒரு மனிதனுடைய, ஒரு முஃமினுடைய வாழ்க்கையிலே எப்படி வேண்டுமானாலும் அவருடைய நிலைகள் மாற்றப்படலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது, யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடியவன் என்று அல்லாஹ்வை பற்றி சொல்லி காட்டினார்கள். இறை நம்பிக்கையாளருடைய மகன்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே வைத்திருக்கிறார். அதை தன் நாடிவாறு புரட்டிக் கொண்டே இருப்பான் அல்லாஹ். அந்த புரட்டுதல் என்பது எதன் அடிப்படையிலாக இருக்கும் என்று சொன்னால், ஈமானை பரிசோதிக்கும் விதமாக, ஈமானுடைய உறுதியை வலுவூட்டும் விதமாகத்தான் அல்லாஹ் உள்ளங்களை புரட்டுகிறார். எனவேதான் சொன்னார்கள், காலை அடைந்தால் நீங்கள் மாலை எதிர்பார்க்காதீர்கள், மாலை அடைந்தால் நீங்கள் காலை எதிர்பார்க்காதீர்கள். அதற்குள் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். மரணம் வரலாம், உயிர் பற்றி எழலாம், எது வேண்டுமானாலும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தலாம். அதே சமயம் அந்த மாற்றப்படக்கூடிய நிலை என்பது, காலையில் இறை நம்பிக்கையாளராக இருக்கக்கூடியவர் மாலை இறை நிராகரிப்புக்குரிய ஏதாவது ஒரு செயலை செய்து அந்த ஈமானுடைய ஆடையை கழற்றி விடுவார். மாலை இறை நம்பிக்கையாளராக வாழ்ந்து கொண்டிருந்தவர் காலையில் இறை நிராகரிப்புக்குரிய ஒரு செயலை செய்யக்கூடியவராக இருக்கலாம். இப்படித்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய உள்ளங்களை புரட்டிக் கொண்டே இருக்கிறார். எனவே அன்பானவர்களே, நாம் மரணிக்கின்றோம் என்று சொன்னால் நம்முடைய மரணம் உண்மை முஸ்லிம்களுடைய மரணமாக இருக்க வேண்டும் என்றால் வாழுகின்ற வாழ்க்கையும் அதன் அடிப்படையிலேயே இருக்க வேண்டும். எனவே அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, துஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, மார்க்கத்தில் நீங்கள் முழுமையாக நுழைந்து விடுங்கள். மார்க்கத்தில் முழுமையாக நுழைவது என்றால், எனக்கு ஆகும் என்றால் நான் அதை செய்வேன், எனக்கு ஆகாது என்றால் நான் அதை செய்ய மாட்டேன். நான் ஒரு விஷயம் மார்க்கம் வழிகாட்டி தந்ததை செய்தால் அது எனக்கு அதிக லாபம் உண்டு, அதிக வருமானம் உண்டு என்பதற்காக வேண்டி அதை நான் செய்கிறேன், அதே சமயம் அதை செய்தால் எனக்கு நஷ்டம் ஏற்படும் என்று சொல்லும் பொழுது அதை நம்முடைய வாழ்க்கைக்கு தகுந்தவாறு மாற்றிக்கொள்வது. இப்ப இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக வாழ்வதற்கு என்று வழிகாட்டுதல்களை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கற்றுத் தந்திருக்க, அந்த வாழ்க்கை முறைக்கு மாற்றமாக நாம் ஒரு வழிமுறையை தேடும் பொழுதுதான் அது நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ. யார் மார்க்கம் வழிகாட்டி தராத பிற வழிகளை பின்பற்றுகிறார்கள், அல் ஹலால் பையின் ஹராம் பையின், ஹலால் தெளிவாக்கப்பட்டிருக்கு, ஹராம் தெளிவாக்கப்பட்டிருக்கு, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இப்படி தெளிவான வழிகாட்டுதல்கள் இருக்கும் பொழுது யார் அது அல்லாத வேறு வழிமுறைகளை பின்பற்றுகிறார்களோ அது என்ன ஒரு அமலாக இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி, ஜகாத்தாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, தொழுகையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதர் 2 ரகாத்து ஃபஜ்ர் தொழ வேண்டும் என்று வழிகாட்டி தந்தார். 2 ரகாத்துகளை மட்டும்தான் தொழ வேண்டுமே தவிர நான் 3 தொழுவேன், இல்ல இல்ல நான் 1 தான் தொழுவேன் என்று நம்மை நம்முடைய மனோயிச்சைக்கு தகுந்தவாறு மாற்றிக்கொள்வதற்கு நமக்கு அனுமதி கிடையாது. அப்படி மாற்றி ஒரு காரியத்தை நாம் செய்தால் அது நம்மிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. நாளை மறுமையில் அவர்கள் நஷ்டவாளிகளாகவே மாற்றப்பட்டு விடுவார்கள். எனவே அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மை நாம் நம்முடைய குடும்பத்தை நரகத்தை விட்டு பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் மார்க்க வழிகாட்டுதல்களை எல்லா நிலைகளிலும் முழுமையாக பின்பற்றி செயல்முறைப்படுத்தி பிறருக்கு கற்றுக் கொடுத்து அவர்களையும் அதன் அடிப்படையிலே அழைக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்லதொரு பாக்கியத்தை ஈமானிய உறுதியோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கும் நம் குடும்பத்தவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.